ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூற்று ஏழு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்று ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நூற்று ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்ணூற்று நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நூற்று ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்ணூற்று நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எண்ணூற்று பத்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.